என் பேர் மஞ்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வாரத்துக்கு தேவையான மீல் நான் எப்படி பிளான் பண்ணுறேன், அதுக்கு தேவையானதெல்லாம் நான் எப்படி முன்கூட்டியே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கார்த்தி சுனந்தா அப்படிங்கிற சிஸ்டர் ரொம்ப நாளாகவே மீல் பிளானிங் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்மணி அப்படிங்கிற சிஸ்டரும் கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லேசி ஹவுஸ் ஒய்ஃப்காக நான் ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. நிஜமாக சொல்கிறேங்க, இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. வீடியோ பார்த்து அப்ரிஷியேட் பண்ண நம்ம வியூவர்ஸ்க்கும் சரி சப்ஸ்கிரைபருக்கும் சரி என்னோட தேங்க்ஸை நான் சொல்லிக்கிறேன். ஒரு வாரத்துக்கு தேவையான மீல் ப்ரிப்ரேஷன் நான் எப்படி போட்டிருக்கேன்னு பார்க்கலாம். நான் வந்து வாரத்தில் அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். சண்டே வந்து எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகும். ஆல்ரெடி வந்து என்னோட மெனு வந்து மண்டே முடிஞ்சு போச்சு. மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன போட்டிருக்கேன்னு பார்க்கலாம். இட்லி சாம்பார் போட்டிருக்கேன், கோகோனட் சட்னி. மதிய லஞ்சுக்கு வந்து பச்சை மொச்சையும் அது கூடவே பாவக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து குழம்பு வச்சுருக்கேன். சைடில் தொட்டுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எக் ஆம்லேட் தான் பண்ணியிருந்தேன். டியூஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மசால் தோசை, பொட்டேட்டோ, ரெட் சட்னி. மதிய லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை சாம்பார், கோவக்காயும் கொண்டக்கடலையும் சேர்த்து பொரியல் பண்ண போகிறேன். நைட்டுக்கு இந்த பொரியலுக்கே நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். புதன்கிழமை மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாண்ட்விட்சும், மதிய லஞ்சுக்கு மோர் குழம்பும் எக்கு பொரியலும், நைட்டு டின்னருக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். அடுத்ததான் வியாழக்கிழமை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெஜ்ஜு புலாவும் ரைத்தா குக்கும்பரும், மதிய லஞ்சுக்கு கர்ட் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரசமும் பண்ண போகிறேன். நைட்டு டின்னருக்கு உப்மா. ஃப்ரைடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, டொமேட்டோ சட்னி. மதிய லஞ்சுக்கு நூக்கல் சாம்பாரும் பூசணிக்காய் பொரியலும் முட்டையும் பண்ண போகிறேன். நைட்டு இதே சாம்பாருக்கு கோதுமை தோசை தான் செய்ய போகிறேன். அடுத்ததான் சாட்டர்டே ஹாலிடேங்கிறதுனால நான் வந்து காலையில் ஆப்பமும் தேங்காய் பாலும், மதியத்துக்கு கிள்ளி போட்ட சாம்பாரும் கீரையும் இது கூடவே காராமணியும் கொள்ளும் சேர்த்து பொரியல் பண்ண போகிறேன். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா எக்கு தோசை. இவ்வளோ தாங்க ஒரு வாரத்துக்கான லிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நான் கோவக்காய் பொரியலுக்கு தேவையான சன்னாவை நான் ஊற வச்சுக்கிறேன். அதே மாதிரி கீரை பொரியல் கூட சேர்த்து செய்யறதுக்காக கொஞ்சம் காராமணியும் கொஞ்சம் கொள்ளும் சேர்த்து நான் ஒன்றாவே ஊற வச்சுக்கிறேன். இங்கே கர்நாடகாவில் கோவக்காய் பொரியல் கூட அதே மாதிரி கீரை பொரியல் கூட இந்த மாதிரி பயறு வகைகளெல்லாம் சேர்த்து பொரியல் செய்வாங்க. இப்படி சேர்த்து செய்யறதுனால பொரியலோட குவான்டிட்டியும் அதிகமாகும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நானும் இதே மாதிரி செய்கிறேன். இது ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி நான் கப்பில் சைடில் வச்சுட்டேன். அடுத்ததான் ஒரு வாரத்துக்கு தேவையான நான் பூண்டும் உரிச்சு வச்சுருந்தேன், அதையும் நான் பாட்டிலில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அடுத்ததான் ஒரு வாரத்துக்கு தேவையான கொத்தமல்லியும் வாங்கி வச்சுருக்கேன். இதை வேர் மட்டும் கட் பண்ணி நான் அப்படியே பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன்.
இதில் தண்டு பகுதியை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு ரசத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்ததாக ஒரு வாரத்துக்கு தேவையான பச்சை மிளகாவும் காம்பு கிள்ளி எடுத்துட்டு வாஷ் பண்ணி பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். மசால் தோசை பண்ணுறதுக்காக ரெட் சட்னி ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பேடிகை சில்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு முழு பூண்டு உரிச்சு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சம் தனியா, கொஞ்சமாக சீரகம். மிளகா நல்லா அரைப்படணுங்கிறதுக்காக இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மிளகாய் தவிர மற்ற பொருளை எல்லாமே மிக்சியில் நான் முதல்ல அரைச்சி எடுத்துக்கிறேன். கடைசியாக ஊற வச்ச மிளகாயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நைஸாக அரைச்ச பிறகு இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் மிக்ஸ் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்க. நம்ம மசாலா தோசைக்கு நம்ம அப்ளை பண்ணும் போது ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுறதுக்கு வரும். அவ்வளோதாங்க, எனக்கு ரெட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து சட்னி பொடி ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து முக்கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பேடிகை மிளகாவும் எடுத்திருக்கேன். மூணு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்காக ரெண்டு குண்டு மிளகாயும் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை முடி கொப்பரை தேங்காயும் கொஞ்சமாக புளியும் நான் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து பொடி பண்ண போகிறோம். நான் வந்து கொப்பரை தேங்காயை துருகி எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் உளுத்தம் பருப்பு செவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா லைட்டாக பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து அதிகமாக வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக சூடு பண்ணி எடுத்தாலே போதும். அடுத்ததாக பேடிகை மிளகாய் கூட ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கடைசியாக துருகி வச்ச கொப்பரை தேங்காயும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே அந்த புளியை கொஞ்ச நேரம் போட்டு வைக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தும் பொட்டுக்கடலையும் நான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் தனியாக வந்து நான் பேடிகை மிளகாயும் நான் பொடி பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சோன்னு வச்சுக்கோங்க, சிலது வந்து அரைப்படாது. அதுக்காக தான் இப்படி செய்கிறோம்.
அரைச்சி வச்சது கூடவே இந்த துருகுன கொப்பரை தேங்காயும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து கொர கொரன்னு பவுடர் பண்ணி எடுத்தால் போதும், நமக்கு சட்னி பவுடர் ரெடி. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நான் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, அரிசி மாவு ரொட்டிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் கொப்பரை சேர்த்துருக்கிறதுனால நம்ம வயிற்று புண்ணுக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் சாண்ட்விச் பண்ணுறதுக்காக நான் க்ரீன் சட்னி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். குறைஞ்சபட்சம் இது ஒரு டூ டேஸ் தான், அதுக்கு மேலே இது யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு தேவையான எனக்கு இந்த ப்ரிப்பரேஷன் போதும். நெக்ஸ்ட் டே நான் என்ன சமைக்க போகிறேனோ அது ஒரு நாள் முன்னாடியே நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்கிறத நான் காமிக்கிறேன். கோவக்காய் பொரியலுக்காக ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு மூணு பேடிகை சில்லி எடுத்திருக்கேன், ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சீரகம், இது கூடவே துருகுன தேங்காயம். கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு தேங்காயை தவிர மற்றது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் துருகுன தேங்காயும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை ஒரு பக்கம் அப்படியே சைடில் எடுத்து வச்சுக்கிறேன். இது ஆறுறதுக்குள்ள நான் மற்றதை நான் ரெடி பண்ணிக்கிறேன். நான் வந்து பசலைக்கீரை சாம்பார் தான் வைக்க போகிறேன். பசலைக்கீரையை கிள்ளி நல்லா ரெண்டு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி தண்ணி ட்ரைன் பண்ணுறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக பொடியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பசலைக்கீரையில் வழவழப்பு தன்மை இருக்கிறதுனால இதை அப்படியே பருப்பில் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து கடாயில் நல்லா வதக்கி எடுக்கணும். கீரையில் இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆன பிறகு அதுக்கப்புறமா தான் இதை நம்ம பருப்புலேயே சேர்க்கணும். எனக்கு காலையில் இதெல்லாம் செய்யறதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால நான் இப்போவே கட் பண்ணி வதக்கி எடுத்து வச்சுக்க போகிறேன். நம்ம வதக்கும் போதே கீரையிலேருந்து நிறைய தண்ணி விடும். இந்த தண்ணி எல்லாம் ட்ரைன் ஆகணும். ஒரு சிலருக்கு இந்த கீரையை சாப்பிட்டாலே கோல்ட் ஆகும். அப்படிப்பட்டவங்க இப்படி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கோல்டே ஆகாது. அல்சர் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இந்த கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே ஆத்திரும்.
அவ்வளோதாங்க, இது அப்படியே ஆறட்டும். இப்போ பருப்பில் சேர்க்கறதுக்கு தேவையானதெல்லாம் நான் இப்போவே எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா, உரிச்ச பூண்டு ஒன்று முழுசாக அப்படியே எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, இது கூடவே காலையில் சமைக்கிறதுக்காக ஒரு மூணு வெங்காயமும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பொரியலுக்கு நம்ம வதக்கி வச்சதும் ஆறிடுச்சு. தேங்காயை தவிர மற்றதெல்லாம் முதல்ல பவுடர் பண்ணிட்டு கடைசியில இந்த தேங்காயும் போட்டு நம்ம ஒரு சுத்து சுற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் இந்த பொரியலுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக புழுங்கல் அரிசி அப்படிங்கிறதுனால எழுந்த உடனே நம்மளால சாதம் வைக்க முடியாது. அதனால நைட்டே இதை வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்க போகிறேன். வதக்கின கீரையும் ஆறிடுச்சு, இதையும் நான் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் காலையில் செய்யறதுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் நைட்லேயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மசால் தோசைக்காக நான் வந்து மூணு உருளைக்கிழங்கை எடுத்து வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். பொரியல் செய்யறதுக்காக கோவக்காயும் எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். கோவக்காய் மேலே எப்போவுமே நிறைய அழுக்கு இருக்கும். இதை நல்லா கையால் தேய்ச்சி ஒரு ரெண்டு மூணு முறையாச்சும் வாஷ் பண்ணணுங்க. இதையும் நீள நீளமாக நான் கட் பண்ணி பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி பண்ணுறதுனால காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு பொரியல் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, அதே மாதிரி நம்ம வியூவர்ஸ்க்கும் சரி, நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை நான் வைக்கிறேன். நிறைய பேர் மீல் பிளானிங்கில் டொமேட்டோ தொக்கு, அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு தேவையான கிரேவி செய்யறதுக்கு கூட வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கி மிக்சியில் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பிரஸ்ட் கேன்சர் வந்திருக்கு. ட்ரீட்மெண்ட் பார்த்து அப்போவே சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. டென் இயர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஹெல்த்தில் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. செக் பண்ணி பார்த்த பிறகு தான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு மறுபடியும் கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. அவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் தப்பு பண்ணாங்கன்னு நமக்கு சொல்லியிருந்தாங்க. புளிக்குழம்பெல்லாம் ஒரு நாள் முன்னாடியே செஞ்சு வச்சிருவேன். அதே மாதிரி குழம்புல புளிப்பும் காரமும் அதிகமாக சேர்த்துப்பேன். அதே மாதிரி நிறைய பொருளை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பண்ண தப்ப நீங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு நமக்கும் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. நமக்கெல்லாம் நம்ம அம்மாங்க ஓரளவுக்கு ஹெல்த்தியான சாப்பாடை கொடுத்துருக்காங்க. ஹோட்டலில் அதிகமாக சாப்பிட மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற சாப்பாடை தான் நாமெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தோம். இப்படி சாப்பிட்டு வளர்ந்த நம்ம நிலைமையே இப்படி இருக்கு. ஆனா நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாமலே வெளியே நிறைய ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றாங்க. வீட்லேயும் நாம ஒரு மாசத்துக்கு தேவையானது, ஒரு வாரத்துக்கு தேவையானது மீல் ப்ரிப்பரேஷன் நம்ம செஞ்சு வச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைகளோட நிலைமை என்னன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அவங்கெல்லாம் வளர்ந்து நம்ம ஏஜுக்கு வரும்போது அவங்களோட நிலைமையும் கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம பார்க்கணுங்க. இப்ப நான் ஊற வச்ச அரிசி, பொரியலுக்கு அரைச்சி வச்ச பொடி, அதுக்கப்புறம் கட் பண்ண கோவக்காய், கீரை, இதை மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு சமைக்க வேண்டியதை இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சாலே போதும், ஈஸியாக சமையல் நம்ம பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.